வணக்கங்க, yaso selva times. இன்றைக்கி velli kilamai, அதனால் sambar வைக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான sambar ஒன்று வச்சுட்டேன். டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி. எங்கள் பாப்பா பெரிய மனசு பண்ணி எனக்காக இன்றைக்கி வந்து லஞ்ச் வெரைட்டி ரைஸ் எதுவும் பண்ண வேண்டாம், நான் லஞ்சுக்கு இட்லியே கொண்டு போயேன்னு சொல்லிட்டா. அதனால் எனக்கு ஒரு வேலை மிச்சமாயிடுச்சு. ஸோ லஞ்சுக்கும் இட்லி போட்டு காலைல அவள் சாப்பிட்றதுக்கு ரெண்டு இட்லி வச்சுட்டு கொஞ்சமாக ஸ்நாக்ஸுக்கு மாதுளம்பழமாக எடுத்து வச்சுட்டேன். எப்போயுமே ரெண்டு இட்லி போடுவேன், ஆனால் அவள் ஒரு இட்லி தான் சாப்பிடுவா. மீதி ஒரு இட்லி நம்ம மூதாதையர் வெளியே வெயிட் பண்ணுவார். அதாவது வேறு யாரும் இல்லைங்க, நான் காக்காவை சொல்கிறேன். அவருக்கு போட்டுட்டு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிடுவார். அவர் நம்ம நிமிர்ந்தோம்னா தான் சாப்பிடுவார். அவருக்கு ஒரு சின்ன டெமோ காட்டுறேன் பாருங்க. இவருங்க வெயிட் பண்ணுறாரு. நம்ம நகர்ந்ததுக்கப்புறம் அப்படியே போய் ஒரு ரவுண்டு பார்ப்பார், சுற்றி இருக்கிறவங்களாம் கூப்பிடுவார், அப்புறம் வந்து சாப்பிடுவார். கையோட பாருங்க, இந்த மைனா குஞ்சுங்களும் வந்துருச்சு. அப்படியே எல்லாரும் ஒன்று கண்டாமல் சாப்பிட்ருவாங்க. நம்மளும் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பையனா பாதி இட்லி தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, வீடியோ எடுக்கும் முன்னாடி பசி வந்துருச்சு. அதனால் நான் ரெண்டு வாய் போட்டு அதுக்கப்புறமா வீடியோ எடுத்தேன். அப்புறம் மறக்காமல் ஈவினிங் கோவில் ஷாட்டில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.